அவர் திரு வன்னியரசு, திரு திருமா அவர்கள் பேசியதிலிருந்தும் கடந்த கால ஒரு வார சம்பவங்களிலும் சில விஷயங்களை அவர் பார்வைகளை முன்வைக்கிறாரு. எப்படி புரிஞ்சுக்கணும்? நீங்க கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்கோ அல்லது கொள்கை கூட்டணிங்கிற கருத்து, இதெல்லாம் உங்க பார்வை என்ன?
இல்லை, இந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறது எங்களுடைய கொள்கை நிலைப்பாடுன்னு நாங்கள் சொல்லலை.
சரி. ம் ம்
எங்களுடைய தலைவர் வந்து 99ல் எப்போ தேர்தல் பாதைக்கு வந்தாரோ சொல்கிறாரு, கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம்.
ஆமாம், முதல் தேர்தல் அப்போ சொல்கிறீங்க. ம் எஸ்.
இது ஐயா மூப்பனார் அவர்கள் இருக்கும்போது அதை சொல்கிறாரு. அதிலிருந்து நம்ம வந்து எல்லா இடங்களையும் கொண்டு வரோம். இப்போ கடந்த காலத்தில் இந்த பிரச்சனை வரும்போது சொன்னது அதற்கான காலம் கனிய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
அப்போ அது வந்து முடிக்கிறோம். நாங்கள் வந்து காலம் கனியணும் அப்படிங்கிறது எங்களுடைய தலைவர் சொல்கிறார்.
அப்படின்னு யார் சொல்கிறா? தலைவர் சொல்கிறார்.
எங்கள் தலைவருடைய ஸ்டேட்மெண்ட்டை நான் சொல்கிறேன், நான் சொல்லலை.
சரி சரி, ஓகே,
அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் எந்த சூழலில் கேட்கணும் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாரு.
ஃபைன்.
இது ஒன்று. இப்போ விடுதலை சிறுத்தைகள் வந்து 99க்கு முன்னாடி தேர்தல் புறக்கணிப்பு பாதையில் இருந்தோம்.
ஆமாம்.
அப்போ தேர்தல் புறக்கணிப்பு பாதையில் இருக்கும் பொழுது இந்த அமைப்புக்கு வாங்கன்னு எங்களுடைய தலைவர் அழைக்கிறார். அழைக்கும்போது நீங்கள் எம்எல்ஏ வாங்க, எம்பியா வாங்க, இல்லை நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அதெல்லாம் எம்எல்ஏ கிடைக்கும், எம்பி கிடைக்கும்னு சொல்லலை. நீங்கள் வாக்கரிசி போட்டுட்டு இந்த கட்சிக்கு, இந்த இயக்கத்துக்கு வாங்கன்னார்.
ம்
வாக்கரிசி போட்டுட்டு வாங்க, உங்களுக்கு வந்து ஏன்னா நீங்கள் மூத்த ஊடகவியலாளர் எல்லாருக்குமே இந்த விடுதலை சிறுத்தைகளுடைய கடந்த கால வரலாறு தெரியும்.
நினைவு இருக்கு எனக்கு ஸ்டேட்மெண்ட்டு.
இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு தெரியும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் வந்த இளைஞர்கள்லாம் நாங்கள்லாம், நானும் சிந்தனை செல்வன் போன்றவர்கள், ரவிக்குமார் அண்ணன் ரவிக்குமார் போன்றவர்கள்லாம் நாங்கள் வந்து இந்த இயக்கத்தில் இருந்து, ஏன்னா எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும் வரல, இந்த இயக்கத்தை வந்து எப்படி வந்து ஒரு அரசியல் அதிகாரத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறத நாங்கள் விரும்பி வந்தோம்.
சரி. ம் சரி சரி.
இப்போ 99ல் தேர்தல் பாதைக்கு வந்தாச்சு. தேர்தல் பாதைக்கு வந்த பிறகு நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பண்ணுறோம்.
தேர்தலில் போட்டிகிட்டு இருக்கீங்க, கூட்டணிகள் இருக்குது.
ஆனால் எங்களுடைய இலக்கு தேர்தல் பாதைக்கு வந்த பிறகு எங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது எங்களுடைய தலைவரை முதலமைச்சர் ஆக்குறது, எங்களுடைய கட்சி அது அரசியல் அதிகாரத்துக்கு வரணுங்கிறது எங்களுடைய இலக்கு.
ம் ஓகே.
அது இன்றைக்கி நடக்கலாம், நாளைக்கு நடக்கலாம், நாளை மறுநாள் நடக்கலாம், ஆனால் ஒரு நாள் நடந்தே நீண்ட கால இலக்குங்கிறது ஆனால் நடந்தே தீரும் அப்படிங்கிறத நாங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கையில் இருக்கிறோம்.
நீண்ட கால இலக்குங்கிறது அதுதான். சரி, ரைட் ரைட்.
அதுதான் எங்களுடைய இலக்கு. அதான் மரியாதைக்குரிய மூத்த ஊடகர் சியாம் அவர்கள் சொன்னதில் வந்து நான் என் முன்னணி நிர்வாகிகள் எல்லாருமே வந்து நீங்கள் அதை சுருக்கி பார்க்க வேணாம்னு வேறு சொன்னீங்க.
ஓகே. Shyam அவர்கள். ம்
அப்போ எங்களுடைய இலக்குங்கிறது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், எங்களுடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் ஆக்கணும், அதுக்காக தான் நாங்கள் களமாடுறோம்.
ம்
நாங்கள் இரவு பகலாக களமாடுறோம்னா சும்மா ஒரு 4 சீட்டு 5 சீட்டுக்காக நாங்கள் களமாடல.
ஓகே, ரைட். ஓகே.
ஆனால் இருக்கிற அந்த உத்தியில் எங்களுடைய தலைவர் என்னென்ன உத்தியை கையாளுறாரோ அது வந்து சரியோ தவறோ அந்த உத்திகளை நாங்களும் வந்து அவருக்கு உடன்பட்டு அவருடைய அந்த உத்தியில் வந்து நாங்களும் ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் வந்து செயல்படுறோம்.
ம் ஓகே.
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், 2009 ஈழம் தொடர்பான ஈழ இனப்படுகொலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த இனப்படுகொலை நடந்துகிட்டு இருக்கும் பொழுது நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணியில் தான் இருக்கிறோம். ஆனால் இலங்கை தமிழர் பாதுகாப்பு இயக்கம் வந்து அந்த பக்கம் வந்து ஐயா நெடுமாறன் ஐயா, நடராஜன் அவர்கள், மருத்துவர் ராமதாஸ் அவர்கள், இவங்க எல்லாருமே இன்னொரு அணியிலிருந்து மா நடராஜன் தான் அதை ஒருங்கிணைக்கிறாரு.
நெடுமாறன் அவர்கள் இருக்காங்க.
அதிமுக அணி சார்பாக பண்ணுறாங்க.
ஆமாம்,
நாங்கள் 4 நாட்கள் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மறைமலை நகரில் உண்ணாவிரதம் இருக்கிறார்.
எஸ், ஆமாம், நினைவு இருக்கு எனக்கு.
திமுக கூட்டணியில் இருக்கோம். திமுக கூட்டணியை வந்து நீங்கள் கலைக்க முயற்சி செய்கிறீங்களான்னு சொல்கிறாங்க. உளவுத்துறை அதை தான் சொல்லுது. ஆனால் எங்களுக்கு இலக்கு அப்படிங்கிறது இனப்படுகொலையை தடுக்கணும் அப்படிங்கிற இலக்கில் எங்கள் தலைவர் வந்து எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து உட்கார்றாங்க. ஆனால் நாங்கள் இலங்கை தமிழர் பாதுகாப்பு இயக்கத்தில் நாங்கள் இணைஞ்சு செயல்படுறோம்.
ஆமாம்,
அப்போ மரியாதைக்குரிய அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள்ட்ட கேள்வி கேட்குறாங்க. 2009 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் இந்த கூட்டணியில் இருக்குமான்னு கேட்டாங்க. இருக்கலாம், இல்லாமலும் போகலாம்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து அவர் கலைஞர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட். அடுத்து நாங்கள் வந்து அந்த இலங்கை தமிழர் பாதுகாப்பு இயக்கத்தில் நாங்கள் கூட்டணியில் சேர்றோம். அவங்க கூடுதலாக என்னென்னா, நீங்கள் அங்கே இருக்கீங்க, கட்டாயம் நீங்கள் வந்து அதிமுக கூட்டணியில் தான் வரணும் அப்படின்னு வந்து எங்களுக்கு நெருக்கடி கொடுத்தவர்கள் நெடுமாறன் ஐயா போன்றவர்கள் அன்னைக்கு கொடுத்தாங்க.
தொடர்ச்சியாக இயங்கிட்டு இருந்தீங்க. கரெக்ட்,
நம்ம தவறாக நம்ம சொல்ல வேண்டியதில்லை, அது கொடுத்தாங்க. நாங்கள் வர முடியாது அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம்.
எஸ்.
அதுக்கு பிறகு வந்து மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் ஊடகவியலாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, விடுதலை சிறுத்தைகளுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்குமான உறவு அப்படிங்கிறது தேர்தல் வழி உறவல்ல, அது கொள்கை வழி உறவு, அது நாங்கள் உறுதியாக இருக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னவர் கலைஞர் அவர்கள்.
சரி,
அன்றிலிருந்து நாங்கள் வந்து அந்த உறவுல வந்து, ஏன்னா கொள்கை உறவு அப்படிங்கிறது நாங்கள் தெளிவாக இருக்கிறோம்.
ஒரே ஒரு சின்ன வேறுபாடு என்ன இருக்குன்னா,
அந்த உறவத்தை இன்னைக்கு வந்து மரியாதைக்குரிய இன்றைய முதலமைச்சர் அவருடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்லக்கூடிய அவருடைய மகன் வந்து இன்னைக்கு இது வந்து கொள்கை உறவு அப்படின்னு வந்து சொல்றார்.
ஓகே,
அந்த அதை ஒரு ரிலேட்டடாக நான் சொல்றதுக்காக இதை நான் வந்து சொல்கிறேன்.
இது புதிய முழக்கம் இல்லை, தொடர்ச்சியாக இதை தான் நாங்கள் வலியுறுத்துகிறோங்கிறீங்க, கலைஞர் காலத்திலேருந்து இருக்குன்றீங்க. சின்ன வேறுபாடு என்ன இருக்குன்னா, அப்போது இதை பேசியவர்கள் கலைஞர் அவர்களும் முனைவர் தொல் திருமாவளவன், அப்போ திருமாவளவன் அவர்களும். இன்னைக்கு பேசுறது யாருங்கிறது இருக்குல்ல, தலைவர்கள் பேசுகிறப்ப அது கொள்கையா கருத்தா நீங்கள் முரண்படுறது வேற. இன்னைக்கு இந்த கருத்தை யார் முன்வைக்கிறா, கட்சியினுடைய முடிவை யார் எடுக்கிறாங்களோ அவங்க முன்வைக்கிறாங்களா அல்லது அது அனுமதிக்கப்படுதான்ற கேள்வியை தான் திரு தமிழ்மணி அவர்கள் முன்வைக்கிறாங்க.
இல்லை, அதாவது உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் பல விடயங்களை வந்து பொது வெளியில் பேசுகிறோம். ஆனால் கடைசியாக நிறைவு இறுதியாக வந்து இது இல்லை இதுதான் அப்படின்னு வந்து எழுச்சி தமிழர் அவர்கள், தலைவர் அவர்கள் வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க.
ரைட்,
பல இடங்களில் நானே பல இடங்களில் தவறாக பேசியிருப்பேன்.
எஸ் எஸ்,
ஆனால் அந்த இடத்த வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறது, நிறைவு செய்கிறது எங்களுடைய தலைவர் அவர்களாம். அதனால் இந்த விவாதத்துக்கும் அவர் நிறைவு செய்வார், அது பிரச்சனை இல்லை. ஏன் நீங்கள் வந்து உடனே வைக்கணும் இல்லை உடனே அதை வந்து நீங்கள் வந்து முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறது இல்லை. அவர் ஏன் எதிர்பார்க்குறீங்க?
இமீடியட் ரியாக்ஷனை ஏன் எதிர்பார்க்குறீங்கன்றீங்க?
அது வந்து அதுதான் சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் எங்களுடைய பொதுச் செயலாளர் உயர்நிலை குழுவில் நாங்கள் பேசுவோம், அது பேசி முடிவு செய்வோம், ஆனால் முற்றுப்புள்ளி வைப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். அதனால் வந்து நீங்கள் உங்கள் அவசரத்துக்கு இல்லைன்னா பார்வையாளருடைய அவசரத்துக்கு இல்லை இன்னொருத்தருடைய அவசரத்துக்கு நாங்கள் வந்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த கருத்து நியாயமான கருத்து.
இல்லை, மாற்று கருத்தில் ஒரு தலைவர் அவரே இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு, நான் என்னுடைய கட்சியினுடைய நிர்வாகிகளோடெல்லாம் பேசி கலந்து பேசி ஒரு முடிவெடுப்போம் அப்படிங்கிற கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அவர் எடுப்பதற்கான உரிமை அவருக்கு இருக்குது. எப்போ எடுக்கணும், என்ன சூழல் எடுக்கணும், என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும், இல்லை விடலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் நீங்கள் கடந்த காலத்தை குறிப்பிட்டு சொன்னதுனால நான் இன்னொரு நிகழ்ச்சியை உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். 2015 திமுகவில் திரு TK Elangovan மன்னிப்பு கடிதம் ஒன்று கொடுத்தார். பப்ளிக்காக வெளிப்படையாக விடுதலை சிறுத்தைகள் குறித்து கருத்து சொன்னதற்காக அவர் வெளிப்பட்ட ஒரு விஷயம் அது. அதையும் உங்களுக்கு நினைவூட்டுறேன். அது வெளிப்படையாக நடந்தது. உடனடி நடவடிக்கை அப்படின்னு வந்துச்சுன்னா திரு தமிழ்மணி அதை வந்து ஏன் இப்போ உடனடியாக இல்லைன்னா அப்போ அது என்னன்ற ஒரு பொருளையும் ஒரு கேள்வியும் அவர் முன்வைக்கிறார். அப்போ அது ஒரு அரசியல் இருக்கா, அதில் அது அனுமதிக்கப்படுகிறதாங்கிற ஒரு கேள்வியை அவர் முன்வைக்கிறார்.
இல்லை இல்லை, அதான் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
சரி,
இது குறித்து வந்து நாங்கள் பேசி முடிவெடுப்போம்னு சொல்லிட்டார். நீங்கள் அனுமதிக்கப்படுதா அப்படிங்கிறது அவர்களுடைய கற்பனைக்கு நான் வந்து பதில் சொல்ல முடியாது.
ஓகே ஓகே ரைட்.
இது வந்து ஆனால்
ஆனால் உறுதியாக இருக்கிறோங்கிறதையும் கொள்கை கூட்டணிங்கிறது இன்னைய முழக்கம் இல்லை, அதுக்கு ஒரு தொடர் இது இருக்குங்கிறீங்க.
இருக்குது, அது எங்களுடைய நிலைப்பாடுன்னு சொல்லிட்டோம். அது அப்போனா தவறு இல்லைன்னு தான் அர்த்தம்.
சரி, ஓகே, ஃபைன் ஃபைன்.
நீங்கள் வந்து எங்களுடைய நிலைப்பாடு இப்போ நானே வந்து பல இடங்களில் முதலமைச்சர் ஆகணும்னு தான் சொல்கிறோம்.
இல்லை சார், அவர் ஒரே ஒரு விஷயத்தை தான் சார் சுட்டி காட்டுறாரு. கட்டாயமாக இதில் இறுதி முடிவு முனைவர் தொல் திருமாவளவன் எடுக்கிறதா, அதில் மாற்றுக்கிறது யாருமே இருக்க முடியாது. ஆனால் இவர் பல விஷயங்களை சொல்லிகிட்டே இருக்கிறார், ஒப்பீடுகளை நிறைய வைக்கிறாரு. இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா அல்ல அதில் அந்த கருத்தில் நான் உடன்படவில்லை அல்லது அவருடைய கருத்தில் முழுமையாக உடன்படலை அப்படிங்கிற எந்த விதமான கருத்தும் வராத போது அவர் என்ன சொல்றாரு, இது அனுமதிக்கப்படுகிறதாங்கிற ஒரு கேள்வி அவர் முன்வைக்கிறார்.
இல்லை, அவரே பல செய்திகளை சொல்கிறாரு. ஒன்று ஒன்றுக்கும் வந்து அதில் முரண்படலாம்.
அவர் 6 புள்ளி சொன்னார், 6 பாயிண்ட் சொன்னார்.
இல்லை, அதுதான் ஒன்று ஒன்றுக்கும் பதில் சொல்கிறது அப்படிங்கிறது இல்லாமல் ஒட்டுமொத்தமாக வந்து என்ன நாங்கள் இந்த கூட்டணியில் தொடர்கிறோம் அவர் ஒட்டுமொத்தமாக சொல்கிறாரு.
ஓகே ஓகே சரி, okay fine, right right, okay
ஒன்றுன்னா நீங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் வந்து இந்த கூட்டணியில் தொடர்கிறோம், விரிசல் இல்லை, குழப்பம் இல்லை அப்படின்னு சொன்னாலே இது எல்லாமே இல்லைன்னு தான் அர்த்தம்.
okay okay, right, okay okay. என்ன என்ன ஒரு இன்னொரு அம்சம் என்ன இருக்குன்னா, இந்த நிறைவு கேள்வி இந்த சுற்றுல நான் அப்புறம் வரேன்.
நீங்கள் அப்படி தானே நீங்கள் பார்க்கணும்.
பொதுவாக இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இதில் சொல்லணும்னா ஒரு மிலிட்டன்ட் குரூப் மாதிரி VCKல தலைவர் சொல்ல தாண்டி ஒருத்தர் பேசிட முடியாது. இவர் பேசிக்கொண்டே இருக்கிறாரேங்கும் போது அந்த கேள்வி வருது. நீங்கள் யாரும் பேசுவதில்லை, நீங்கள் உங்களெல்லாம் விவாதத்துக்கு அழைத்த போது கூட இல்லை இல்லை தலைவர் வேண்டான்ட்டாருன்னு யாருமே பேசல. அப்போ அதை தொடர்ச்சியாகவும் ஒருத்தர் பேசுகிறார் அப்படிங்கிறது வந்து அதான் அவர் சொன்னார் திரு ஷியாம் வந்து இந்த நீரோட ரெண்டாக இருக்காங்க, இளைஞர்கள் ஒரு பக்கம் போகிறாங்க, இது ஒரு சீனியர்ஸ் எல்லாம் ஐடியாலஜிக்கலாக இருக்கிறவங்க ஒரு பக்கம் போகிறாங்க. எனக்கு அதில் மாற்றுக்கிறது, நான் அதான் அவர்கிட்டையும் கேட்டேன். ஒரு உங்களுக்கும் வியூகம் இருக்கும், நீங்கள் சொன்னீங்க எங்கள் தலைவரை முதலமைச்சர் ஆக்குறது அது இன்னும் பெரிய வியூகம் அப்படிங்கிறீங்க, அதுக்கான ஒரு இதாக இருக்கலாம். இவர் வந்து கூட்டணி ஆட்சின்னு ஒன்று பேசுகிறார். அப்போ இது தொடர்ச்சியாக நடக்கிற போது அந்த கேள்வி நிற்க தான் செய்யுது. நான் வரேன் உங்கள்கிட்ட திரு ஸ்ரீராம்.
காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவை பற்றி எங்களுடைய செய்தி தொடர்பாளர் ஒரு இழிவான ஒரு கருத்தை வந்து ட்விட்டரில் பதிவிட்டார். அன்று இரவே அவர் நிரந்தரமாக கட்சியிலிருந்து நீக்கியது திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் தலைவர் நீக்கினார். அன்று இரவே நீக்கிவிட்டார்.
சஸ்பென்ஷன்லாம் இருந்தார் திரு TKS. அவர் வந்து ரொம்ப கவனமாக விடுறவர். அது பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்குது, நிகழ்வுகள் இருக்குது.
ஏன்னா கூட்டணி கட்சிகளில் கூட்டணிகளுக்குள் ஒரு பெரிய கருத்து மோதல உணர்வு ரீதியாக யாரையும் புண்படுத்தினால் வந்து தலைவர் வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். அதில் கருத்து சுதந்திரத்துக்கு ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லை என்ன என்பதை அனுபவமிக்கவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதுதான் திரு தமிழ்மணி அப்ப சொல்றாரு. அது எல்லை தாண்டப்பட்டுருச்சா தாண்ட விடப்பட்டிருக்கிறதாங்கிற கேள்வி வைக்கிறாரு. நான் வரேன்.
அது அது ரொம்ப அதிகமாக தாண்டப்பட்டு.
சரி.